பிளேஸ்மெண்டில் சிறந்து விளங்கும் நாலேஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இப்போது 2026-27 கல்வியாண்டிற்கான அட்மிஷன் என்கொயரி நடைபெறுகிறது. கக்கப்பாளையம், சேலம்.
மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், டெல்லிக்கு தான் சென்றபோது தவெகவில் இணைந்த செங்கோட்டையனை மீண்டும் அழைத்து வருமாறு டெல்லி தலைமை கூறியதாக தெரிவித்தார்.
பேசும்போது கூட இன்னொரு இதை சொல்றாரு, கூட்டணி பத்தி நாங்க ஒவ்வொருத்தட்டையும் பேசும்போது டெல்லியில இருந்து வந்துடுறாங்க, என்ன பிரச்சனைன்னு எனக்கு தான் தெரியும், சில விஷயங்கள் நான் வெளியே சொல்லாம இருக்கிறது நல்லதுங்கிற அவர் சொல்றதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு அழுத்தத்துக்கு உட்படுத்தி அந்த மாதிரியான இதை அவர் சொல்ல வராரோ அப்படின்னு எடுத்துக்கிறேன் சார்.
அதெல்லாம் இல்லை, அவர் நீங்கள் அதை உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஈடு கிடைக்குதான்னு பார்ப்பீங்க, இடுக்கு கிடைக்குதான்னு. ஏன் அண்ணன் தான் டெல்லிக்கு பல முறை போனார். பல முறை போய் மத்திய உள்துறை அமைச்சரே போய் சந்தித்துலாம் வந்து அவரே சொல்லியிருக்காரு. கரெக்டா? அவருக்கு அழுத்தம் இருந்தால் எப்படி போயிருப்பார் தாவேக்கா? என்னங்க, அவருக்கு அழுத்தம் இல்லைல்ல, அவருக்கு இல்லாத எங்களுக்கு மட்டும் எப்படி எடுக்க முடியும்? அது எல்லாம் ஆயிரம் சொல்லலாம். அவர் சூழ்நிலைன்னு சொல்றது நான் வந்து நீங்க சூழ்நிலையை நீங்க இன்டர்பிரேட் பண்றீங்க, கரெக்டு தானே? அவர் அப்படி சொல்லலை. அவர் டெல்லி வந்து எல்லாரும் எங்கிட்ட பேசிட்டு தானே இருக்காங்க, அவர்கிட்டையும் பேசிட்டு தானே இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், அப்ப நீங்க இந்த கேள்வி கேட்கறது முடிய அண்ணனை நான் பார்த்தப்ப டெல்லி போயிட்டு வந்து பார்த்தப்ப நான் 2-3 முறை போனேன், இந்த மாதிரி வந்திருக்கேன்னு கேட்டாரு. ஆமாங்க நான் போயிட்டு வந்தேன், அது மாதிரி உங்களை கூட கேட்டாங்க, ஏன் உங்க ஃப்ரெண்டாச்சே அப்படிதான் கேட்டாரு. Is your friend, why he has gone there, ask him to come to us அப்படின்னு சொன்னாங்க. I will try sir சொன்னேன். அதான் நடந்துச்சு. அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் சிரிச்சு, நான் எப்படிங்க வர முடியும், என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க அதிமுகவில் அப்படின்னா. ஓகே, அதோட விட்டேன். அதோட சூழ்நிலைங்கிறது நான் அம்மாவுடைய ஆட்சி அடையணும், அம்மாவுடைய கூட்டணியில செல்றதை தவிர வேற முடிவு நான் எடுக்க முடியாது. ஏன்னா நம்மளாம் அரசியலுக்காக அம்மாட்ட வரல, அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன். நான் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை போட்டு அங்கே நிற்கிறப்ப அன்றைக்கு அண்ணன் அதுக்கு முன்னாடி OPS அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தப்ப வந்த அவர் பேட்டி கொடுத்ததை வச்சு பல கேள்விகள் வந்துச்சு. அப்போ நான் அப்பயே சொன்னேன், நான்லாம் மற்றவங்க எப்படியோ, அப்போ ஒரு பெரிய லிஸ்டே வாசித்தேன், ஆர்மியிலேருந்து ஆரம்பிச்சு சேகர்பாபு வரை. நானும் அண்ணன் ஓபிஎஸ்ஓ போக முடியாது, ஏன்னா அந்த கட்சியில வந்துனால 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் எப்படி போவார்? அது மாதிரி என்னை பற்றி அது மனசுல தான் எடுத்துருங்க, அழைச்சிருங்கன்னு சொன்னேன். நான் அந்த பேட்டியை நீங்கள் ரிவைஸ் பண்ணி பாருங்க. நானாக இழுத்து சொன்னேன், நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் சொன்னேன். அதனால தனித்து நின்றாலும் நிற்பேனே தவிர வேற இடங்களுக்கு செல்வது என் மனசாட்சிக்கு ஒத்துக்காது.
பிளேஸ்மெண்டில் சிறந்து விளங்கும் நாலேஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இப்போது 2026-27 கல்வியாண்டிற்கான அட்மிஷன் என்கொயரி நடைபெறுகிறது. கக்கப்பாளையம், சேலம்.